சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகிலுள்ள திருத்தலம் மடப்புரம். இங்கு வைகை ஆற்றின் வடகரையில் ஆவேசமாக நிற்கின்றாள் நீதி தெய்வமான பத்ரகாளி. வலது கையில் திரிசூலத்தை ஏந்தியபடி கிழக்கு நோக்கியபடி காளி நிற்கின்றாள். தலையில் உள்ள அக்னி கிரீடம் தீமையை சுட்டெரிக்கிறது. எலுமிச்சை மாலை அணிந்தபடி கோரை பல்லோடு நிற்கும் அவளின் பின்புறம் பூத கணங்களும் பணிப்பெண்களும் நிற்கின்றனர். தவறு செய்த அனைவருக்கும் இந்த காளியின் பெயரை சொன்னாலே குலை நடுங்கும். வாங்கின காசு இல்லை என சொல்லிட்டாங்கன்னா மடப்புரம் காளி உனக்கு கூலி கொடுப்பான்னு சொன்னாலே போதும், காசு வாங்கினவன் தேடிக்கொண்டு வந்து கொடுத்துடுவான். காவல் தெய்வமான இவள் பில்லி சூனியத்தை பொசுக்கிடுவாள். இந்த காளியை சரணடைந்தால் போதும், நீதியை நிலைநாட்டுவாள். வேண்டுதல் நிறைவேறியதும் அம்மனை சாந்தப்படுத்த எலுமிச்சை மாலை அணிவித்து புடவை சாத்துகின்றனர். வெயிலில் நிற்கும் அம்மனுக்கு நிழல் பரப்ப தன் குதிரையே தந்ததால் இங்கு ஐயனார் அடைக்கல காத்த ஐயனார் எனப்படுகிறார்.